ஆகிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா இது எப்ப பார்த்தாலும் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்க அந்த பொம்பளை அப்படின்ட்டு ஒரு நாள் காலையில எந்திரிச்சு புருஷனுக்கு எல்லா வேலைகளையும் செஞ்சு அவனை வேலைக்கு அனுப்புனதுக்கு பிறகு அந்த அம்மா வீட்டுல இருக்கும்போது பொறுத்து பொறுத்து திட்ட ஆரம்பிச்சது மாமியார். பொறுத்து பொறுத்து பார்த்தா திட்ட நிப்பாட்டுற மாதிரி தெரியல. அங்க கடந்த ஒரு பெரிய உலக்கையை தூக்கி ஓங்கி ஒற்றை போடு கழுத்தோட போட்டுச்சு. கழுத்து உளுந்து அப்படியே கிடையில விழுந்துருச்சு அந்த அம்மா. உளுந்தா இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு வண்டி இழுத்துக்கிட்டு கிடக்கு. அப்பம் பார்க்க மௌனுக்கு போனை போட்டு ஒரு மாதிரியா இருக்குது, ரூ பிரியிற மாதிரி இருக்கு, சக்கராத்த ஆள் இருக்குது. உடனே ஓடியான மௌனுக்கு தகவல் கொடுத்து மௌனம் வந்துட்டான். மௌன் வந்து எம்மா இப்படி கிடைக்கே, என்னாச்சு தெரியலையே, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தூக்கி வச்சுட்டு அழுகுறான். உடனே அம்மா காரி கடைசி நேரத்துல உண்மையை சொல்லணுமே, மௌனுக்கு தெரியல என்ன நடந்துச்சுன்னு சொல்லணுமேன்ட்டு அவ அம்மா வந்து சொல்றா. சொல்ல நினைக்கிற வார்த்தை வரமாட்டேன். அவ சொல்லுவா, உடனே கழுத்தை காட்டுறான், பக்கத்துல இருக்க உலக்கையை காட்டுறான், அந்த பக்கம் நிக்கிற பொண்டாட்டியை காட்டுறான், மாத்தி மாத்தி காட்டுறா, கழுத்தை காட்டுறான், உலக்கையை காட்டுறா, பொண்டாட்டியை காட்டுறான். இந்த ஆளுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த அம்மா பக்கத்துல பொண்டாட்டிக்காரி நிக்கிறா. அவ சொன்னாலாம், என்னங்க மாமியார் சொல்றது அத்தை சொல்றது உங்களுக்கு விளங்கலையா? என்ன உலக்க மாதிரி நிக்கிற, என் கழுத்துல கிடக்க நாலு விட சங்கிலி எடுத்து மருமக கழுத்துல போடுன்னு சொல்றான். அப்படியா சொல்றா? சாவர நேரத்துல கூட எங்க அம்மா அப்படின்னு கழட்டி போட்டாங்க. நோக்கத்தை மாத்தி விட்டா என்ன சொல்ல வர்றாங்கிறத அப்படியே தலைகீழா. உண்மை தெரிஞ்சிருந்த உண்மை செய்தி சொல்லப்பட்டிருந்தா என்னதுக்கு ஆயிருக்கும், தலைகீழா போயிருக்கும், அடிச்சு கொண்டு விடுவான் பொண்டாட்டிய. அப்படிப்பட்ட ஒரு காரியம் மனைவியை பாராட்டுகிற விதமாக மாறி போனதுக்கு என்ன காரணம்? நோக்கத்தை அப்படி டைவர்ட் பண்ணி விட்டுறணும். எல்லா நபிமார்களுடைய வரலாற்றிலையும் நோக்கத்தை திசை திருப்பக்கூடியவர்கள் இருந்து கொண்டே இருந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இருபத்தி மூணாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல, ஃபகாலல் மலஉ அல்லதீன கஃபரு மின் கௌமிஹி மா ஹாதா இல்லா பஷரும் மிஸ்லுக்கும். அந்த சமுதாயத்தில் இருந்த காபிர்களின் தலைவர்கள் சொன்னார்கள், அவர் சொல்றது ஏன் போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் உங்களை மாதிரி சாதாரண மனுஷன் தான். யுரீது அன் யதஃபல்லல அலைக்கும், எதுக்கு சொல்றாரு தெரியுமா அவரு? அவர் உங்களை எல்லாம் நிர்வாகம் பெரிய தலைவராகணும்னு நினைக்கிறார், அதுக்கு தான் சொல்றாரு. அப்ப ஒருத்தன் என்ன நினைப்பான், ஓஹோ இந்த ஆளு பெரிய ஆள் அவருக்காண்டி நம்மளை பயன்படுத்த நம்மளை போக கூடாதுன்னு நினைப்பான்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அடுத்த அப்படி சொன்னாராம், யுரீது அன் யதஃபல்லல அலைக்கும், உங்களை விட அவர் சிறப்பு வாய்ந்தவராக மாற வேண்டும் என்பதற்கு தான் இப்படி எல்லாம் புதுசு புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் பின்னாடி போகாத. அதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்றாங்க இருபத்தி மூணாவது அத்தியாயம் இருபத்தி அஞ்சாவது வசனத்துல, இன் ஹுவ இல்லா ரஜுலும் பிஹி ஜின்னத்துன் ஃபதரப்பஸு ஹத்தா ஹீன். அந்த ஆளு சொல்றாரு பின்னாடி போய்கிட்டு இருக்கியப்பா, அவர் என்ன விவரம் தெரிஞ்சா சொல்றாரு, மூளை குழம்பி போச்சு, பைத்தியத்துல குழம்பிக்கிட்டு இருக்கிறாரு, நீ போட்டு அவர் சொல்றாரு கேட்டுக்கிட்டு இருக்கிறிய. ஒரு ஆளு ரோட்டு ஓரமா உட்காந்து நம்மளை கூப்பிடுறான்னு வச்சுக்குவோம், நம்ம ஒரு தெருவிலேயே போய்கிட்டு இருக்கிறோம், அண்ணே இங்க வாங்க, அண்ணே இங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு.
அண்ணன் இங்க வாங்கன்னு கூப்பிட்டு யாரோ கூப்பிடுறாரு என்னன்னு கேட்ப பக்கத்துல போய் உட்கார்ந்தா உட்கார்ந்த உடனேதான் தெரியுது கூப்பிட்டு அது பைத்தியம் புடிச்சு கடிச்சு காலை கடிச்சிருச்சுன்னா அடுத்த தடவை போவோமா? யாராவது போனா கூட விரட்டுவோம். அப்ப அவன் கூப்பிடுறானேன்னு பின்னாடி போயிறாங்களா? பைத்தியக்காரன் கூப்பிடுறான், ஏற்கு மரம் கடிச்சு கடிச்சு வச்சிருப்பான், காத்த கடிச்சு துப்பிட போறான். அது மாதிரி டைவ் நல்லவனை கூப்பிட்டா கூட கெட்ட நோக்கம் கற்பிக்கிறது. இது மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடும் போது மக்களை அழைக்கும் போது அவங்க சொன்னாங்களாம், அவன் பைத்தியத்துல அந்த ஆள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், பின்னாடி போகாத. அதே மாதிரி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களை அழைக்கிறாங்க. அப்ப அங்க ஒரு கூட்டம் வந்து நின்னுக்கிட்டு இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அங்க ஒரு கூட்டம் வந்து நின்னுக்கிட்டு அந்த ஆள் கூப்பிடுறான் பின்னாடி போகாத, இன்னமா அந்த மினல் முஸஹரீன், யாரோ ஒரு ஆள் அந்த ஆளுக்கு சூனியம் வச்சுட்டாங்க, சூனியத்துல பித்து கலங்கி போய் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நீ எதுக்கு அங்க போய் நிக்கிற? நல்லதை சொல்ல நினைக்கிறவர்களுக்கு, நல்ல கருத்தை சொல்லுகின்ற இறை தூதர்களுக்கு தப்பான இதுக்கு தான் அவர் சொல்றாரு, அதுக்கு தான் இதை சொல்றாரு என்று தப்பான எண்ணத்தை அவர்கள் நோக்கத்தை மாற்றினார்கள். நோக்கத்தை மாற்றுறது வழியாக வேதத்தை விட்டு மக்களை தடுத்தார்கள். ஏன் நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாபாவை எடுத்துக்கீங்களேன், ஆதமும் ஹவ்வாவும் சொர்க்கத்துல எல்லாம் வச்சிருந்தாங்கல்ல, தோட்டத்துல சந்தோஷமா இருந்தாங்க. அல்லாஹ் என்ன சொன்னா, உள்ள போய் நல்ல விரும்பினதை சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. அன் ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்துக்கிட்ட மட்டும் நெருங்காதீங்க. நல்ல பிள்ளையா தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். வந்தா ஷைத்தான், ஷைத்தான் வந்து அவங்களை எப்படி வழிகெடுத்தான்? அல்லாஹ்வுடைய சட்டத்துல எல்லாம் உனக்கு ஹலால், எல்லாம் உனக்கு ஓகே, ஒரே ஒரு தடை தான். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நமக்கு எத்தனை தடைகள் இருக்கு, இன்னைக்கு நமக்கு எத்தனை ஹலாலு ஹராமு எவ்வளவு சட்டத்திட்டம் இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒண்ணுமே கிடையாது, ஒன்னே ஒண்ணுதான், என்ன வேணாலும் செஞ்சுக்க போ. அவங்க என்னத்தை எல்லாம் பாக்குறாங்களோ, எதுவெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் அவங்க அனுபவிக்கலாம், எல்லாம் ஹலால். ஒன்னே ஒண்ணுதான் தடை, இந்த மரத்துக்கிட்ட மட்டும் போகாத. நல்லா தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். ஷைத்தான் வர்றாம எப்படியா எப்படி உங்களுக்கு எடுக்கிறது, ரொம்ப நல்ல பிள்ளையா தான் இருக்கிறாங்க, என்னமாவது வழி பண்ணணுமேனு யோசிச்சுட்டு வந்து லேசா பிட்ட போடுறான். கால மா நஹா குமார் ரப்பு குமா அன் ஹாதி ஷஜரத்தி இல்லா அன் தக்கூனா மலக்கைனி அவ் தக்கூனா மினல் காலிதீன். ஏழாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்துல சொல்றான், எதுக்கு அல்லாஹ் இந்த மரத்தை திங்க கூடாதுன்னு சொல்லி இருக்கான் தெரியுமா? இத தின்னா நீங்க வானவர்கள் ஆயிருவீங்க, மனுஷனா இருக்கிறீங்கல்ல நீங்க மலக்காயிருவீங்க. இத தின்னா நீங்க இங்கேயே நிரந்தரமா இருந்துருவீங்க, சொர்க்கத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டீங்க, இங்கேயே இருந்துடக்கூடாது, நீ மலக்காவும் ஆயிடக்கூடாது. அதுக்காக வேண்டி ஒரு கெட்ட எண்ணத்துல அல்லாஹ் இதை திங்காதேன்னு உனக்கு சொல்லிவிட்டான்.
உடனே ஓ இப்படியா மேட்ரு, அப்ப என்னன்னு பாத்துடணுமேனு போய் திங்க அவர்களுடைய மானம் வெட்கத்திலும் அவிழ்ந்து ஓட அல்லாஹ் அவர்களை சுவர்க்கத்தை விட்டு உலகத்திற்கு அனுப்ப அது தொடர்ந்து நடக்கிறது. அவங்க வழிகிட்டதுக்கு என்ன காரணம்? நோக்கத்துல தப்பான எண்ணத்தை கற்பிச்சான். அல்லாஹ் தடுத்ததுக்கு காரணம் ஒண்ணு, இவன் வேறொரு காரணத்தை சொன்னான், சத்தியத்தை விட்டும் வழிதவர செய்து விட்டான். அது மாதிரி திருமறை Quran ஐ விட்டும் இன்றைக்கு நாம் தூரப்படுத்தப்பட்டதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், அது நேர்வழி காட்ட வந்த வேதம் என்று சொல்லித் தராமல், எச்சரிக்கை செய்ய வந்த வேதம் என்று சொல்லித் தராமல், நற்செய்தி கூற வந்த வேதம் என்பதை சொல்லித் தராமல், சிந்தனையை தூண்ட வந்த வேதம் என்பதை சொல்லித் தராமல், அது இறந்தவர்களுக்கு ஓதப்படுவதற்கு இறக்கப்பட்ட வேதம் என்று சொன்னார்கள். அதனால இறந்த உடனே Quran எடுக்கிற பழக்கம், அது வரைக்கும் மேல மூட்டையில கட்டி பரல்ல பட்டு துணியில வச்சு பரல்ல தூக்கி வைக்கக்கூடிய வேலை. நோக்கத்தை சிதைச்சாங்க. Quran உக்கு நமக்கு இடையில ஒரு பெரிய கேப் விழுந்து போச்சு. உண்மையில இதுவா நோக்கம்? இறந்தவர்களுக்கு ஓதுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? அந்த நோக்கத்துக்கு அல்லாஹ் அனுப்புனானா? Quran ல யாசின்ல அழகா சொன்னானா அல்லாஹ், இது உசுரோடு இருக்கிறவனுக்கு இறக்கப்பட்டிருக்குது எச்சரிக்கை செய்யறதுக்கு. சரி, இது உண்மையாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல எத்தனை பேர் இறந்தாங்க? ரசூலுல்லாஹ் யாருக்காவது Quran ஓதுறாங்களா? நபிகள் நாயகத்துடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உசுரோடு இருக்கும் பொழுது எவ்வளவு நேசிச்சாங்க ஹதீஜாவை. ஹதீஜா மாதிரி எந்த மனைவியும் ரசூலுல்லாஹ் நேசிக்கலையே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கூட பொறாமப்படுவாங்களாம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நினைச்சு ரசூலுல்லாஹ் பேசுற பேச்சுக்களும் அவங்களுடைய தோழியர்களை ரசூலுல்லாஹ் கண்ணியப்படுத்துகிற விதத்தையும் பார்த்துவிட்டு என்னமா ரசூலுல்லாஹ் ஹதீஜாவை நேசிச்சிருக்கிறாங்கன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே நபிகள் ஹதீஜாவின் மீது பொறாமை கொள்ளுகிற அளவிற்கு நேசம் கொண்ட அவர்களின் மனைவி இறந்தார்களே, ரசூலுல்லாஹ் Quran ஓதுறாங்களா இறந்தவங்களுக்கு? அவங்களுடைய பெரியத்தா ஹம்சா கொல்லப்பட்டாங்களே, Quran ஓதுறாங்களா? அவங்களுடைய எத்தனையோ தோழர்கள் அவங்க வாழ்க்கையில கொல்லப்பட்டாங்களே, Quran ஓதுறாங்களா? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இறை எந்த தோழருக்கும் உலகத்துல அவங்க காலத்துல மரணிச்ச யாருக்கும் Quran ஐ ஓதல, ஓதி அனுப்பல, இந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும்னு செய்யல. அவர் ஓதுனா அவருக்கு, நம்ம ஓதுனா நமக்கு, பாப்பா ஓதுனா பாப்பாவுக்கு, புள்ள ஓதுனா பிள்ளைக்கு, அஜர்த்து ஓதுனா அஜர்த்துக்கு, அப்படித்தானே சொன்னாங்க. இப்ப நம்ம அஜர்த் தங்களுடைய சுயநலத்திற்காக Quran ல அப்படி இல்ல, Hadhees ல அப்படி இல்ல, நோக்கத்தை மாத்தினது எதுக்கு? Quran ஐ விட்டு உங்களுக்கு Quran ஐ படிக்க ஆரம்பிச்சா சிக்கலு, கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும், நோண்டிக்கிட்டு இருப்பான், சம்பாதிக்க முடியாது. ஒரு மௌத்து விழுந்ததுன்னா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கைக்கு வரும், வர விடாம போயிரும். அதுக்காக வேண்டி அவனை படிக்க விடாம வச்சிருக்கணும். அதை விட வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்? நல்ல தெல்ல தெளிவா தெரியுது, காசுக்காகத்தான் இந்த செட்டப் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆதாரம் இல்ல Quran ல, Hadhees ல ஒரு ஆதாரம் இல்ல, பணத்துக்காகத்தான் இந்த செட்டப்பு. மதரசாக்கள்ல கற்றுக் கொடுக்கப்படுறதுல ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் இதைத்தான் கற்றுக் கொடுக்குறாங்க, வேற எதுவும் சொல்லிக் கொடுக்குறாங்க. நாங்க படிக்க படிச்ச மதரசாவில, எங்க மதரசாவிலாம் எங்க மதரசாவை நான் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணங்கள் ஒண்ணு, தென்காசியில அந்த மதரசாவில நிறைய ஆஃபர் வருண்டாமா.
என்ன ஆஃபரு? இதான் Quran ஓதுறதுக்கு தென்காசி பெரிய ஊரா, பதினஞ்சு பள்ளிவாசலுக்கு பெரிய மஹல்லா. எப்படியும் ரெண்டு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒருக்க ஒரு மையத்து விழுந்துகிட்டே இருக்கும். ரெகுலரா மனச உடனே மனசா பிள்ளைங்க தகவல் வரும். முடிஞ்ச உடனே விழுந்துருச்சா ஏ கூப்பிடப்பா ரப்பானே மனசா தகவல் சொல்லு அப்படின்னு அங்க இருந்து ஆள் அனுப்பி விட்டு உடனே போய் உட்காந்து யாசின போது Quran ஓது, நாற்பது Quran பத்து Quran இல்ல தனித்தனியா ஒரு ஜுசு ஜுசு தனித்தனியா இருக்கும். பத்து பேர் போக வேண்டியது, ஆளு கையில மூணு ஜுசு கொடுத்துருவாங்க. கொடுத்து உட்கார்ந்து ஓது, அவங்க வாப்பாவுக்கு போகட்டும், இறந்த என்னுடைய உமாவுக்கு போகட்டும். அது வரைக்கும் Quran ஐ பற்றி சிந்திக்காதவர்கள் இறந்த உடனே சிந்திப்பதற்கு என்ன காரணம்? நம்முடைய மார்க்க அறிஞர்கள் நம்மை அப்படி Quran உடைய தொடர்பை தடுப்பதற்காக இந்த வேலையை செஞ்சாங்க. அது மட்டுமா இல்லாத ஒரு வேலையை செஞ்சு கொஞ்சம் நமக்கு அதுக்கு இடையில ஒரு கேப் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதை தாண்டி யாராவது ஒருத்தர் படிக்க போனா படிக்கிற நேரத்தை குறைச்சி, ரொம்ப நேரம் படிச்சிடக்கூடாது, ரொம்ப நாள் படிச்சிடக்கூடாது, அதுக்கு ஒரு செட்டப் பண்ணாங்க. படிக்க போற ஒது செஞ்சியா ஒழு இல்ல.